Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பீர்க்கங்காய் கிரேவி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவியை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியலும் இது பண்ணலாம், நல்லாயிருக்கும். கிரேவி இன்றைக்கி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து பிஞ்சான காயை எடுக்கணும். பீர்க்கங்காய் வந்துட்டு பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி 2 பீர்க்கங்காயை நான் எடுத்திருக்கேன். இது வந்து மேல் காம்பையும் கீழ் காம்பையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். நான் சொல்கிற மாதிரியே க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கீழ் காம்பை இப்போ கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கனமாக இருக்குது பார்த்திங்களா அந்த தோல், இதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரிக்கு ஒரு அப்படியே லேசாக வச்சுட்டு இழைச்சிங்கன்னா அழகாக வந்துடும். பீர்க்கங்காய் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பீர்க்கங்காய் ஒரே மாதிரி ஷேப்பில் வரணும். அந்த லைன் வருது பார்த்திங்களா, அது ஒரே மாதிரி ஷேப்பாக ஒரே மாதிரி அளவுலே வரணும். கீழேருந்து சைஸ் வந்து ஒரே மாதிரி போகணும். அந்த மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிஞ்சாக இருக்கும், விதையும் ரொம்ப இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு அந்த கனமாக இருந்த லைனை ஃபுல்லாக சீவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி இழைச்சிங்கன்னா உங்களுக்கு வெள்ளையான பகுதி கிடச்சிரும். இந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் துவையல் சட்னிக்கெலாம் போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு சுருக்கம் கொடுக்குறதுனால ரொம்ப சின்னதாகி கரைஞ்சிரும். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிய விடலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அரைக்கை அளவுக்கு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்க விட்டுறலாம். இது கூடவே 2 இணுக்கு அளவு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது வந்து தக்காளி வந்து சின்ன தக்காளியை 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இனி தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்கணும். லேசாக உப்பு போட்டு கூட தக்காளி வதங்க விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் 2 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு அரைவல் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு அரைவல் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது மஞ்சத்தூள் போடும்போது உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போகும்ல, அதுக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே 2 பச்சை மிளகா நெட்டுவாக்க கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இனி மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து நான் காஷ்மீரிக் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது கலர் தான் கொடுக்கும், காரம் அவ்வளோ அளவு இருக்காது. இதில் 2 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காஷ்மீரிக் மிளகாத்தூள் தான் எடுக்கணும் இல்லை, நார்மல் மிளகாத்தூள் கூட எடுத்துக்கலாம். 1/2 ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து காய் சேர்த்துடலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு எல்லாம். காய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நான் 2 பீர்க்கங்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து 2 கப் அளவு இருக்குது எனக்கு.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த பீர்க்கங்காய் வந்து மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும் பீர்க்கங்காய் வந்து இந்த மசாலாவில். அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி சேர்ப்போம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம கிரேவியாக பண்ணுறனால நான் கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இதே அப்படியே குழம்பா வச்சுக்கலாமாங்க அப்படின்னாலும் வச்சுக்கலாம். அப்படியே தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிட்டு குழம்பா கூட பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கிரேவியாக தான் பண்ண போகிறேன், அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிறேன். அடுத்ததாக வந்து தேங்காய் பால் வந்து ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். 3/4 கப் போல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நீங்கள் தேங்காய் பால் தான் சேர்க்கணுன்னு இல்லை, தயிர் கூட சேர்க்கலாம், இல்லைன்னா பால் சேர்க்கலாம். நான் ஆனால் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கூடவே நடக்கடலை பருப்பு வந்து 2 ஸ்பூன் போல் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். நார்மல் வறுத்த நடக்கடலை பருப்பு இருக்கும்ல, அதை வந்து மிக்சியில் போட்டு 2 ஸ்பூன் போல் அரைச்சி எடுத்துகிட்டு அதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது போடும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போவே நல்லா இருக்குது சாப்பிடணும் போல். உங்களுக்கு வந்து ஈஸியாக கரைஞ்சிரும் அது. அதனால் கொஞ்சம் நேரம் போல் நல்லா வேக விட்டுட்டு எடுத்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவு உங்களுக்கு வந்து இருக்கிறது தெரியணும் பீர்க்கங்காய். அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சிங்கனாலே போதும். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு இருக்கிறதே தெரியாமல் சுருங்கிரும். அந்த சுருக்கம் கொடுக்கும்போதே நீங்கள் ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பீர்க்கங்காய் வந்து இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே பீஸ் பீஸ் இருக்கிறது வந்து நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பீர்க்கங்காய் கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் தொட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.